First Junction நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். அரசியல் முடிவை அதிர்ச்சியாக அறிவித்த திருமாவளவனுடைய அறிவிப்பால் மிகப்பெரிய மாற்றத்தை வந்து திமுக கூட்டணியில் ஏற்படுத்தியிருக்குது. பரபரப்பாக இன்னைக்கு எல்லா தொலைக்காட்சிகளும் பேசக்கூடிய அளவுக்கு திருமாவளவன் அப்படி என்ன அறிவிச்சிட்டாரு, அந்த அறிவிப்பால் அரசியலில் ஏற்பட்ட மாற்றம் என்ன, கூட்டணியில் ஏற்பட்ட மாற்றம் என்ன, பரபரப்பாக பேசக்கூடிய இந்த சூழ்நிலையில் என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிற தகவல்களை சில நிமிடங்கள் நீங்கள் வந்து கவனமாக கேட்குறதுக்கு இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எந்த கட்சி எந்த கூட்டணியில் இருக்க போகுதுங்கிற முடிவே தெரியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறப்ப, ஆனால் எல்லா கட்சிகளுமே வந்து அதிகாரப்பூர்வம் இல்லாமல் மறைமுகமாக சஸ்பெக்டாக என்ன பண்ணிட்டாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் கூட்டணியை இருந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது அவங்க மறைமுகமாக பேசினாலும் நாளடைவில் கசிய ஆரம்பிச்சிருச்சு. அப்படி வந்த நிலையில தான் பாமக என்ன பண்ணிச்சு, ரெண்டாக உடஞ்சிருச்சு. அப்பா ஒரு கட்சி, மகன் ஒரு கட்சின்னு. அப்போ பாமகவுடைய அந்த ராமதாஸ் அணியர் பண்ணியிருக்காங்க, மறைமுகமாக திமுகட்ட நம்ம கூட்டணி போயிடுவோங்கிற மாதிரி பேசி வந்திருக்கிறாங்க. இந்த திமுகவோட கூட்டணி பேசி வர்றாங்கன்னு கேள்விப்பட்ட உன்னைய திருமாவளவன் அவர்களுக்கும் அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொண்டர்களுக்கும் ஒரு பெரிய அதிருப்தி உள்ளுக்குள்ளே இருந்திருக்குது. என்னதான் நடக்குது பார்ப்போமே அப்படின்னு அவங்க இருக்கிறப்ப திமுக தரப்பில் வந்து அதிகாரப்பூர்வமாக பேசுகிறோங்கிறத அறிவிக்கவும் இல்லை, அதற்கான எந்த முடிவை சொல்லவும் இல்லை. அதே சமயம் திமுகவில் இருக்கிற ஒரு சில தலைவர்கள் வந்து தலைமையிட்ட வந்து இப்படி சமாதானமாக சொல்லியிருக்காங்க, நம்ம எப்படியாவது திருமாவளவன் அவர்களை நம்ம சரி கட்டிடுவோம், அதனால ராமதாஸ் அவர்களை வந்து நம்ம கூட்டணியில் சேர்த்துக்கலாங்கிற மாதிரி அவங்க ஒரு ஆலோசனையை சொன்னதாகவும் சொல்லப்படுது. இப்படிப்பட்ட நிலையில தான் திருமாவளவன் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு தனியார் தொலைக்காட்சி பத்திரிகையாளருக்கு பே பேட்டி கொடுக்குறப்ப தன்னுடைய ஒரு முடிவை அதிர்ச்சியான முடிவை சொல்லியிருக்காரு. அந்த தனியார் தொலைக்காட்சி நிருபர் என்ன கேள்வி கேட்குறாரு, திமுக கூட்டணிக்கு பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் அணி வரப்போகிறதா செய்திகள் வருது, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு அவர் ஒரு கேள்வி கேட்குறாரு. ஆனால் காலங்காலமாக விடுதலை சிறுத்தைகளுடைய நிலைமை எப்படி இருந்துச்சுன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பிறகு எக்காரணத்தை கொண்டும் பாமக கூடவும் பாஜக கூடவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட்டணி சேராது அப்படிங்கிறத ஒரு கொள்கை முடிவாக வந்து அந்த விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அறிவிச்சிருந்தார். அப்போ இந்த பா பாமகவும் பாஜகவும் இருக்கிற கூட்டணியிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்காதுன்னு அவர் அறிவிச்சார்னா, ஒருவேளை அந்த ராமதாஸ் திமுகக்குள்ளே வந்தால் என்னாகும், அந்த கூட்டணியில் நாங்கள் இருக்க மாட்டோங்கிறது தானே அதோடைய கருத்து. அந்த கருத்திலிருந்து திருமாவளவன் வேறுபடுவாருன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த சூழ்நிலையில் இன்னைக்கு அவர் அந்த தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டி தான் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்பட்டிருக்கு. அப்படி திருமாவளவன் வந்து என்னதான் சொன்னாருங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம்.
அவங்க மதத்தின் அடிப்படையில வெறுப்பு அரசியல சிறுபான்மையினருக்கு எதிராக பரப்புறாங்க. இவங்க சாதியின் அடிப்படையில வெறுப்பு அரசியல தலித்துகளுக்கு எதிராக பரப்புறாங்க.
அந்த சோசியல் இன்ஜினியரிங் என்கிற அந்த உத்தியை கையாண்ட காரணத்தினால் நாங்க வந்து தெளிவான ஒரு முடிவுக்கு வந்தோம். இந்த மாதிரி சோசியல் இன்ஜினியரிங் என்கிற பெயரால் சமூகங்களுக்கு இடையில் வெறுப்பை விதைத்து பிரிவினையை உண்டு பண்ணக்கூடிய, நிலையான பகையை வளர்க்கக்கூடிய இந்த இரண்டு கட்சிகளோடு எந்த காலத்திலும் நாங்கள் தேர்தல் கூட்டணி வைத்துக் கொள்ள மாட்டோம். இந்த கட்சிகள் இடம்பெறக்கூடிய அணியிலும் இடம்பெற மாட்டோம் என்று ஒரு முடிவை நாங்கள் ஏற்கனவே எடுத்துவிட்டோம். இன்றைக்கு நேற்றைக்கு எடுக்கவில்லை. அந்த முடிவை எடுக்கிற சுதந்திரமும் உரிமையும் அதிகாரமும் எங்களுக்கு இருக்கிறது. ஆனால் திமுகவுக்கு அழுத்தம் கொடுக்க நாங்கள் ஒருபோதும் விரும்பவில்லை. திமுக ஒரு முடிவை எடுத்தால் அது எங்கள் நிலைப்பாட்டுக்கு எதிராக இருந்தால் நாங்கள் அதிலிருந்து, அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறுவதை தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லை. அவ்வளவுதான். இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. இதில் நாங்கள் எந்த சமரசமும் செய்து கொள்ளவில்லை. அதற்கு காரணம், நாங்கள் அவ்வப்போது வருகிற தேர்தலுக்காக நிலைப்பாடுகளை மாற்றிக்கொள்ளக் கூடாது. நம்முடைய கருத்தியல் சார்ந்த பயணத்தில் நம்பகத்தன்மையை வளர்த்தெடுக்க வேண்டும். அந்த நம்பகத்தன்மையை பாதுகாக்க வேண்டும். அந்த கிரெடிபிலிட்டி என்கிற நம்பகத்தன்மையை ஒருபோதும் இழந்துவிடக் கூடாது என்கிற அடிப்படையில் நாங்கள் எடுத்த நிலைப்பாட்டில் உறுதிப்பாட்டோடு இருக்கிறோம். அவ்வளவுதான்.
ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார். என்ன சொல்லிட்டாரு? எங்கள் நிலைப்பாடு வந்து மதத்தின் அடிப்படையில் வெறுப்பு அரசியலை சிறுபான்மையினருக்கு எதிராக நடத்துகிற பாஜகவோடவும், ஜாதி அடிப்படையில் வெறுப்பு அரசியலை தலித்து மக்களுக்கு எதிராக நடத்தக்கூடிய பாமக கூடவும் எந்த சூழ்நிலையிலையும் கூட்டணி கிடையாதுங்கிற ஒரு முடிவை நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எடுத்துட்டோம். அப்படி இருக்கிறப்ப இந்த ரெண்டு கட்சியும் எந்த அணியில் இருக்கோ அந்த அணியை விட்டு நாங்கள் வெளியில் வந்துடுவோம். திமுக வந்து அவங்கள சேர்த்துக்கிடுச்சுன்னா நீங்கள் அவங்கள சேர்க்காதீங்கன்னு நாங்கள் போய் சொல்ல முடியாது, அது அவங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. ஆனால் அப்படி திமுக சேர்த்தால் அந்த அணியில் விசிகா இருக்காது, எங்களுடைய தெளிவான முடிவு இது அப்படிங்கிறத அறிவித்த உடனே மிகப்பெரிய அதிர்வலை அரசியலில் வந்துருச்சு. காரணம் என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் மு க ஸ்டாலின் வந்து அரசியல் கணக்கு போடுறது அவர் ஒரு பெரிய சாணக்கியர் தான். அப்போ அவர் என்ன முடிவு எடுக்கிறாரு? ஏற்கனவே ஒட்டுமொத்தமாக இருந்த அந்த பாமகவிலேயே நம்மளுக்கு சரியான ஒரு ஒத்துழைப்பு கிடையாது, அவங்கள எதிர்த்தே நம்ம வந்து வெற்றி பெற்றோம். இப்போ உடஞ்சி போச்சு, அந்த மாம்பழம் உடஞ்சி போச்சு. இப்போ இதில் ஒரு சின்ன பகுதியை நம்ம வச்சுக்கிட்டு இவர்கள் மூலம் நம்மளுக்கு எந்த விதமான பலனும் கிடைக்க போகிறது கிடையாது. இவருக்கு சேர்த்தோம்னா நம்மளுக்கு நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய அந்த விசிகாவுடைய ஓட்டு போயிடும், விசிகாவுடைய நட்பு போயிடும். இப்போ விசிகா வேணுமா நம்மளுக்கு, ராமதாஸ் வேணுமான்னு முடிவெடுக்கிறதா இருந்தால் விசிகா தான் வேணுங்கிற தீர்க்கமான முடிவை ஸ்டாலின் அவர்கள் எடுத்துட்டாரு. அப்படி எடுத்துட்டு தான் என்ன பண்ணுறாரு, உடனடியாக ராமதாஸ் தரப்பு பக்கம் எப்படியே மறைமுகமான பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருந்துச்சோ அதெல்லாம் நிறுத்த சொல்லி உத்தரவு போட்டாருங்கிற தகவல் வருது. இப்போ இந்த செய்தியும் வெளியான பிறகு இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளுக்கு வந்து ஒரு நிம்மதி பெருமூச்சு மட்டும் இல்லாமல் பரவாயில்ல, நம்மளையும் மதித்து நம்மளுடைய எண்ணத்தையும் எதிர்பார்ப்பையும் புரிஞ்சு திமுக தலைமை நடக்குது, அதனால நம்ம என்ன செய்வோம், இனி உறுதியாக ஸ்ட்ராங்காக இருப்போம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்துருச்சு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான செய்தியாக இருக்குது. சரி, இப்போ ராமதாஸ் அவருடைய நிலை என்ன அப்படி தான் எல்லாரும் கேட்பீங்க. அப்பா மகன் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்க. அதில் ஒரு அவருடைய மகன் அன்புமணி ராமதாஸ் வந்து நான் தான் நான் தான் வந்து உண்மையான பாட்டாளி மக்கள் கட்சி, எனக்கு தான் தேர்தல் சின்னம் கிடச்சிருச்சு, என்னத்தான் தேர்தல் ஆணையம் அங்கீகரிச்சிருச்சு, எங்கள் அப்பா அதெல்லாம் சும்மா வெறும் டப்பாங்கிற மாதிரி அறிவிச்சாரா? ஆனால் அதே ராம அந்த அன்புமணி என்ன பண்ணுறாரு, அதிமுகவில் போய் கூட்டணி சேர்றாரு. அதிமுகவை கடுமையாக விமர்சித்தார் ஒரு கட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை. ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டாரு, அந்த அதிமுகவோட போய் அன்புமணி கூட்டணி சேர்ந்துட்டார்ல. இதனால தான் ராமதாஸ் என்ன பண்ணார், இந்த மயம் போயிருக்க கூட்டணியில் நம்ம சேர வேணாம், நம்ம திமுக பக்கம் போயிடுவோன்னு அவர் முடிவெடுத்தார். ஆனால் ராமதாஸ் திமுக பக்கம் வந்தால் விசிகா வெளியே போயிடுவோன்னு அறிவித்த உடனே திமுக ஏன் நீ வர வேணான்னு சொல்லாமல் சொல்லி கதவை மூடின பிறகு இப்போ ராமதாஸ் அவர்களுக்கு வேறு வழியே இல்லை. ஒன்று அதிமுக பக்கம் போகணும், இல்லாட்டி தேமுதிக பக்கம் போகணும், சாரி அந்த தமிழக வெற்றி கழகம் தவெக பக்கம் போகணும். தாவேக்காவுடைய நிலைமை என்ன இருக்குது, அவங்கள்ட்ட கூட்டணி வர்றதுக்கு யாருமே தயார் இல்லை, தனிச்சு விடப்பட்ட கட்சியாக போச்சு. ஆமாம், அதாவது டிவிகேக்கு இப்படி கூட அர்த்தம் வச்சுக்கலாம், தனித்து விடப்பட்ட கட்சி tvk அப்படி ஆகி போச்சு இப்போ. அப்போ டிவி தவெக அந்த தமிழக வெற்றி கழகத்தோட போனால் எந்த புண்ணியமும் இல்லை, அப்போ வேறு வழி இல்லை, நம்ம வந்து அதிமுகவோட தான் போகணுங்கிற ஒரு முடிவுக்கு அந்த ராமதாஸ் அவர்கள் வந்துட்டாருனோ. அதை சரி பண்ணுறதுக்கு வந்து ஒரு பிரபலமான பாஜக தரப்பில் உள்ள ஆதரவு பத்திரிக்கை அந்த ஆசிரியர் வந்து அதற்கான முயற்சிகள் பண்ணுறாரு அப்படிங்கிற செய்தியும் வருது. சரிங்க, இதுக்கு வந்து ராமதாஸும் அந்த எடப்பாடி அவர்களும் ஒத்துக்குருவாரான்னா இது என்ன இது என்ன பிரமாதம், இதை விட பிரமாதம்லாம் ஏற்கனவே நடந்துருச்சுலங்கிறாங்க. அது என்ன இதை விட பிரமாதம்னா, டிடிவி என்ன சொன்னார், அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து இல்லாமல் ஆக்குறது தான் எங்கள் வேலை, அதிமுகவை கைப்பற்றுறது தான் எங்கள் வேலை, அதுக்காகத்தான் நாங்கள் வந்து இந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தையும் திறந்துருக்குறோம், எடப்பாடியை ரெண்டில் ஒன்று பண்ணிடுறேன் அப்படி இப்படிலாம் பேசினாரு. அப்படிப்பட்ட அந்த டிடிவி அவர்களையே சரி கட்டி இதுக்கு மேலே இப்படிலாம் நீ பேசக்கூடாது, எங்கள்கிட்ட நிறையா ஃபைல் இருக்குன்னு சொல்லி கூட்டு சேர்த்து வச்சுட்டாரா இல்லையா அமித்ஷா? பாஜக சொன்னால் யாருங்க மீற முடியும்? இப்போ என்ன சொல்கிறாரு டிடிவி, அந்த பழைய பேச்செல்லாம் மறந்துட்டு நாங்கள் பங்காளி சண்டைங்க அடிச்சுக்குவோம் கட்டிக்குவோம் அப்படின்ட்டு ஒரு ஒரு ஜோக்கில் தான் அப்படி தான் என்ன பண்ண ரெண்டு பேரும் அடிச்சுக்குவாங்க. வடிவேல் விளக்க போவார், அவரை போட்டு அடித்து தாக்கிட்டு என்ன சொல்லுவாங்க, நாங்கள் அண்ணன் தம்பி அடிச்சுக்க முடியாதுன்னு ரெண்டு பேரும் கூடிக்கிடுவாங்க. அந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்த்து இப்போ டிடிவி சொல்கிறாரு, நாங்கள் பங்காளியை அடிச்சுக்குவோம் சேர்ந்துக்குவோம்னு சொல்ல வச்சுட்டார் அமித்ஷா. அவரையே சொல்ல வச்சவர் இவரையா சொல்ல வைக்க மாட்டார், அதெல்லாம் சமாதானப்படுத்திடுவார். அதனால் அப்பா ராமதாஸ், டாக்டர் ராமதாஸும் மகன் அன்புமணியும் ஒரே அணிக்கு தான் போக போகிறாங்க. அப்போ இவங்கள்ட்ட என்ன கொள்கை இருக்குன்னா கொள்கையெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, இது ஒரு அரசியல்னு சொல்கிறாங்க. எனவே இப்போ கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் என்ன முடிவாயிருச்சு, அதிமுக கூட்டணியில் தான் அன்புமணி ராமதாஸ் போனது மாதிரியே டாக்டர் ராமதாஸும் போக போகிறாரு அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு முடிவு ஏற்பட்டிருக்குது. இதனுடைய விளைவாக ஓரளவு அந்த கூட்டணிகளும் செட் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த பாஜகவுடைய தலைமைன்னு கூட சொல்லலாம் ஒரு வகையில். அவங்க வந்து தமிழ்நாட்டில் வந்து அதிமுக தலைமைன்னாலும் கிட்டத்தட்ட எல்லாம் நிர்ணயம் பண்ணுறது யாராக இருக்குது, உத்தரவு போடுறது யாராக இருக்குது, பாஜக தானே. அந்த என்டிஏ கூட்டணியில் இருக்கிற அந்த பாரதிய ஜனதா கட்சி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதோடு சேர்ந்து இந்த பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி ராமதாஸ், டாக்டர் ராமதாஸ், வாசன் அவர்களுடைய தமிழ் மாநில காங்கிரஸ், இது போன்ற எல்லா கட்சிகளும் ஒரு அணியாக இப்போ திரண்டுருச்சு அப்படிங்கிற ஒரு முடிவு தெளி தெரிவாயிருச்சு. அதே போல் அந்த பக்கம் வந்து திமுக தரப்பில் திமுகவை மிரட்டிக்கிட்டே இருந்த காங்கிரஸுக்கு வந்து ஸ்டாலின் அவர்கள் முடிவுக்கு வந்ததாக சொல்லப்படுது. நீங்கள் மிரட்டிக்கிட்டே இருங்க, வேறு வழி இல்லைன்னா நீங்கள் போகிறா இருந்தாலும் போயிட்டு வாங்க ராஜா, நாங்கள் வேறு வழியை பார்த்துக்கிறேன்ட்டு அவர் ஸ்டாலின் தரப்பு சொல்லாமல் சொல்லிட்டதுனால, ஆகா இப்போ நம்ம என்னடா பண்ணுறது, வேறு வழியே இல்லை, நம்ம திருப்பி திமுகவுக்கு தான் போகணுங்கிற முடிவுக்கு காங்கிரஸ் தலைமை வந்துட்டதாகவும், அதனால் திமுக, காங்கிரஸ், சிபிஐ, சிபிஎம், விடுதலை சிறுத்தைகள், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மற்ற இதர கட்சிகள்லாம் இது ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு செட்டப் ஆகிடுச்சு. இப்போ தவிக்கிறது ரெண்டே ரெண்டு கட்சி, ஒன்று தமிழக வெற்றி கழகம், இன்னொன்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். பிரேமலதா விஜயகாந்த் என்ன பண்ணாங்க, இந்த காங்கிரஸ் எங்கே கூட்டணி சேருதோ அதை வச்சு நம்ம ஒரு விளையாட்டு விளையாடலான்னு அவங்க ஒரு திட்டம் போட்டாங்க. காங்கிரஸையும் அலற விட்டுட்டாங்க, அதே மாதிரி தமிழக வெற்றி கழகத்தையும் தவிக்க விட்டுட்டதுனால பிரேமலதா அவர்களும் இப்போ என்ன பண்ணுறதுன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்கங்கிற செய்தி வருது. ஆக கூடிய சீக்கிரத்தில் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வேறு வழி இல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, பாஜக கூட்டணிக்கு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அவங்க எந்த பக்கம் போனாலும் அது ஒரு பெரிய ஒரு ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தாதுங்கிற ஒரு தைரியம் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்ததாக சொல்லப்படுது. ஆக வரக்கூடிய தேர்தல் மட்டும் நான்கு முனை போட்டிங்கிறது தெளிவாயிடுச்சு. அதுதான் ஏற்கனவே நம்ம பலமுறை சொன்ன மாதிரி என்டிஏ கூட்டணி பாஜக அதிமுக தலைமையிலான கூட்டணி ஒன்று, திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் மற்றும் இதார்ஸ் ஒரு ரெண்டாவது, மூன்றாவது தனித்து விடப்பட்ட தமிழக வெற்றி கழகத்தோட ஒரு அணி, நான்காவது எப்போவுமே நான் தனிராஜான்னு சொல்கிற நாம் தமிழருங்கிற ஒரு முடிவு தான் வருது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த First Junction கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதுபோல் நாட்டில் அன்றாடம் நடக்கக்கூடிய அப்டேட் செய்திகளை நாட்டில் நாலா பக்கம் உள்ளதை உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சுவர்களுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம First Junction சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும், நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். உங்கள் நண்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.